ஹாய் ஆல், கோவக்கானாலே எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஆந்திரா ஸ்டைலில் ஒரு முறை கோவக்காய் உள்ளிக்காரம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்புறம் உங்களோட ஃபேவரட் லிஸ்ட்டில் இதுவும் ஒன்றாயிடும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, 10 காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா இதை வறுத்துக்கோங்க. தனியாலாம் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்ததும் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 1/4 கிலோ அளவு கோவக்காயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இதை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். கோவக்காய் வெந்துட்டு இருக்க டைமில் மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சிருந்ததை சேர்த்துட்டு ஒரு 6-7 பல்லு பூண்டு தோலோடு சேர்த்துருக்கேன். இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சி இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் கோவக்காய் நல்லா குக் ஆகிருக்கும். இந்த மாதிரி நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு புளி தண்ணி சேர்த்துட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்தீங்கன்னா ஆந்திரா ஸ்டைலில் கோவக்காய் உள்ளிக்காரம் சூப்பராக ரெடி ஆகிடும். இதை சைடிஷாகவும் எடுத்துக்கலாம், இல்லை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும்.